Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷயாவோட கம்பெனி தான் இருக்குது. அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கண்டிப்பாக வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்ட் ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் பேஸ்ட் ஆடினாலும் நமக்கு நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்ம் நம்பராகவே கொடுக்க போகிறோம். அதில் உங்களுக்கு மாற்றம் இருந்தால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இதில் போட்ட வரைக்கும் எனக்கு ஒரு ஒரு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு நமக்கு அப்படி தான் கிடைக்கி கிடச்சிருக்கு. பட் உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சா கூட ஓரளவுக்கு மேட்ச் பண்ணிடலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி நாளைய பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஷூராக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும், சரிங்களா? அதனால் கொஞ்சம் பொறுமையாக மட்டும் பாருங்கள் போதும், வேறு ஒன்றுமே வேணாம். அதே மாதிரி நம்முடைய இந்த ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனலுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் அன்பும் ஆதரவும் கொடுங்க. கண்டிப்பாக அது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயத்தை தான் கண்டிப்பாக கண்டிப்பாக செய்கிறாங்க. அதுலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கு நல்ல விதமான ரிசல்ட்டு கண்டிப்பாக வரும், சரிங்களா? நீங்கள் நம்ம எந்த அளவுக்கு ஒருத்தவங்களுக்கு நல்லது செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ரிப்ளை வந்து நமக்கு நல்லது அப்படியே வரும், சரிங்களா? அதனால தான் சொல்கிறோம். அதே மாதிரி நீங்கள் ட்ரெண்டிங் சுனாமி சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்பும் ஆதரவும் கொடுங்க, போதும், வேறு ஒன்றும் வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த டாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பேசிக்காக வருது அப்படின்னா இப்போ வந்து ட்ரையல் நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஆறு, சரிங்களா? நம்ம இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது அப்படின்னா மறுபடியும் கொஞ்சம் வெரிஃபை பண்ணிவிட்டு இரநூத்தி நாற்பத்தி ஆறு, சரிங்களா? நாற்பத்தி ஒன்பது கிடையாது, நாற்பத்தி ஆறு. நம்ம கொஞ்சம் வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொடுத்தோம். ஏன்னா நம்ம வந்து அவசரத்தில் பார்க்குறப்ப நமக்கு வந்து ஒன்பதாம் நம்பர் ஆறாம் நம்பர் ஒன்பதாம் நம்பராக தெரிஞ்சது, வேறு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக அது வந்து ஆறாம் நம்பர் தான், சரிங்களா? அதே மாதிரி போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இல்லையா? போன வாரம் நமக்கு அக்ஷயால் அடிக்கப்பட்ட நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது. ஃபஸ்ட்டு ட்ரா நம்ம ஆமாம் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது. இருங்க ஒரு நிமிஷம். அது போன மாதம் அடிக்கப்படுது எட்நூற்றி மூணு இல்லையா? எட்நூற்றி மூணு தான் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர். சாரி, எட்நூற்றி மூணு எட்நூற்றி மூணு நமக்கு போன லாஸ்ட் அடிக்கப்பட்ட ரிசல்ட். போன இந்த மாதம் இந்த மாதம் வந்து நமக்கு எத்தனாம் தேதி? இந்த மாதம் ஒன்றாந்தேதி ஆடினாங்க இல்லையா? ஒன்றாந்தேதி வந்து நமக்கு எட்நூற்றி மூணு. அதே மாதிரி உங்களுக்கு ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன இருந்துச்சுன்னா அறுநூற்றி அறுபத்தி எட்டு, சரிங்களா? இதுதான் நமக்கு ட்ரா நம்பர். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு, சரிங்களா? இப்போ இதை நம்ம ஓவரால் நம்ம இதை வச்சு கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்து நம்ம இந்த பக்கம் எழுதிக்கலாம் இரநூத்தி நாற்பத்தி ஆறு, சரிங்களா? ஓவரால் நம்ம என்ன கொண்டு வரோம், இதை தான் நம்ம பேசிக்கே கொண்டு வரோம். இதுதான் நமக்கு வந்து அதாவது எட்நூற்றி மூணு, அறுநூற்றி அறுபத்தி எட்டு, அதே மாதிரி முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு, இரநூத்தி நாற்பத்தி ஆறு, ஓகேங்களா? இப்போ நமக்கு இதுலேருந்து நமக்கு என்ன நம்பருங்க வருது, இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஒரு சில நம்பர்கள் வச்சிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும் அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி எதுவும் வைக்க முடிஞ்சால் வச்சுருங்க, நம்ம கொடுக்குற நம்பர், சரிங்களா? அதே மாதிரி அக்ஷயா பொறுத்த வரைக்கும் பேசிக்காக பெண்டிங் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் ஆடுனா என்ன மாதிரி நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு வந்து ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அதே மாதிரி அடுத்து வந்து நானூற்றி ஐம்பத்தி ஒன்று, எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு, நானூற்றி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர். இதிலிருந்து நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். பெண்டிங் நம்பர் பேஸ்டு அதிகமாக ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? பெண்டிங் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது பெண்டிங் நம்பர் வந்துச்சுன்னா எடுத்துங்க. என்ன மாதிரி வருதுன்னு நம்ம பார்த்தலாம். அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து நாற்பத்தி ரெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து ஆறு நாளாக இருக்குது, சி போர்டில் இருபது நாளாக இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு ஒன்றாம் நம்பருக்கான பேஸ்ட்டு கொஞ்சம் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் அஞ்சு. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி ரெண்டு, பி போர்டில் பதினெட்டு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் பதிமூணு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஜீரோ, சி போர்டில் நாலு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் வந்து ரெண்டு நாலு, அதே மாதிரி சி போர்டில் வந்து மூணு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று, பி போர்டில் வந்து அஞ்சு, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் சாரி ஏ போர்டில் வந்து அஞ்சு, சி போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் வந்து ஏழு. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து ஜீரோ, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் எட்டு. சரிங்களா? சரி, ஓகே, இது பேசிக்காக இருக்குது நமக்கு. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நம்ம நேற்று கொடுத்தல கொஞ்சம் மாற்றி கொடுத்தோமா அப்படின்னா இல்லை. எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பருக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குதுங்க. பட் அந்த நம்பர் இருக்குதா அப்படிங்கிறது பாருங்கள். உங்கள் கணக்கில் இது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? நம்ம என்ன நினைக்கிறோன்னா இப்போ நம்ம இங்கே எடுத்ததுக்கும் ஆல் போர்டுக்கும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் நம்பர் கிடச்சிது. இதில் என்னென்னா ஒரு சில நம்பர்கள் மட்டுமே இதில் ப்ளே ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். இல்லைங்க எனக்கு ஒரு முப்பது ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா வைக்க முடியுங்க, நம்பர் இருந்தால் சொல்லுங்கள், வந்தால் நமக்கு லாபம் தானேங்க அப்படின்னு யாராவது நினைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம கொடுக்குற அந்த நம்பர் அதில் நீங்கள் வச்சு பாருங்கள். சரிங்களா? நான் ஓப்பனாக சொல்லி தான் கொடுக்குறேன். சரிங்களா? ஓப்பனாக இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி கொடுக்குறேன். அதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. நான் திரும்ப திரும்ப போட்டு பார்த்துட்டேன். ஏன்னா இங்கே பாருங்கள், நான் நிறைய கணக்கு போட்டு பார்த்துட்டு தான் கொடுக்குறேன், சும்மா ரேண்டமாக கொடுக்கல. இங்கே பாருங்கள், நிறைய கணக்கு இதை பூரா போட்டு பார்த்துட்டு தான் கொடுக்குறேன். இது போக இந்த பக்கமும் நான் போட்டு பார்த்துருக்கேன், இந்த பக்கமும் நான் போட்டு பார்த்துட்டு தான் கொடுக்குறேன். சரிங்களா? அதனால தான் நம்ம அது கொடுக்குறோம். சரிங்களா? சும்மா ரேண்டமாக கொடுக்கல. நான் நிறைய கணக்கு போட்டு பார்த்தேன். அது போக சிஸ்டத்துலேயும் கொஞ்சம் போட்டு பார்த்தேன். அதையும் நமக்கு இது மாதிரி தான் மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இல்லைங்க, நீங்கள் ஒரு ஒரு முப்பது ரூபா போட்டு நமக்கு ஒரு பத்தாயிரரூவா கிடைக்கிது அப்படின்னா ஒரு ரொம்ப சந்தோஷம் தானே. அது நம்மளோட லக்கை பொறுத்து தானே. ஏங்க ஏன் முதல்ல சொல்லிக்கலாம்லங்க, நான் போட்டிருப்பேன்லங்க ஒரு மூணு நம்பராச்சு அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்காக சொல்கிறேன். வரதான்னு பாருங்கள். நம்ம பேசிக்காக வந்து கொடுத்துருக்கேன், அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நம்ம அது என்ன கணக்கு கொடுத்துட்றோம் உங்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி நாற்பத்தி ஆறு, அதே மாதிரி முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு, அறுநூற்றி அறுபத்தி எட்டு. சரிங்களா? அதை கணக்கு வச்சுருக்கோம். அதே மாதிரி இங்கே பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஜீரோக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக, நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு, எட்டாம் நம்பர், மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஒன்றாம் நம்பர், ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. இது பேசிக்காக வரக்கூடிய நம்பர் என்ன?
இது மாதிரி எனக்கு பேசிக்காக வருது. உங்களுக்கு ஏதாவது இதில் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. இது வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா நாலாம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் இங்கே கொடுத்துருக்குறோம் அதை நீங்கள் கவனமாக பார்த்துங்க. எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு போர்டு கோடு போட்டே காமிச்சிட்டேன், எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு. அதே மாதிரி இங்கே இரநூத்தி முப்பத்தி எட்டு, அதே மாதிரி இரநூத்தி முப்பத்தி எட்டு. புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? இரநூத்தி முப்பத்தி எட்டு, இரநூத்தி முப்பத்தி எட்டு. சரிங்களா? அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, அதே நம்பர் இங்கே வச்சோன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. புரியுங்களா? இங்கே இருக்கிற நம்பரை இங்கே வச்சோன்னா தொள்ளாயிரத்தி, இது பேட்டர்ன் முழுக்க செட் ஆகக்கூடிய நம்பர். அதே மாதிரி இப்போ சரி இந்த நம்பர் மட்டும் இரநூத்தி முப்பத்தி எட்டு செட் ஆகுது மட்டும் இல்லாமல் அப்படியே நம்ம எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு இங்கே இருக்கு பாருங்கள், எட்நூற்றி எண்பத்தஞ்சு இது அப்படியே செட் ஆகுது. இந்த நம்பர் இங்கே வந்து விழுந்தால் இங்கே இந்த அந்த நம்பர் இங்கே எட்நூற்றி எண்பத்தஞ்சுன்னு செட் ஆகுது. இதெல்லாம் நம்ம பேசிக்காக கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதா, கணக்கில் வருதா அப்படிங்கிறது பார்த்துக்குங்க. அதை தகுந்த மாதிரி நீங்கள் வைங்க. சரிங்களா? அது போக நான் இல்லை நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு பேட்டர்ன்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுதுங்கன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. நான் வந்து கடவுள் கிடையாது, நான் இந்த நம்பர் தான் வரப்போகுதுன்னு எக்ஸாக்டாக சொல்கிறதுக்கு பேசிக்காக உள்ள கணக்கை நான் சொல்கிறேன், அவ்வளோதான். சரிங்களா? நீங்கள் எடுத்துகிட்டு ப்ளே பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க. அதே மாதிரி நம்ம இந்த கணக்கு வந்து இந்த கணக்கு இதை எப்படி இதை எப்படி வச்சுக்கோங்க. இதுதான் நான் அங்கேயும் கொடுத்துருக்கேன், மாற்றிலாம் கொடுக்கலாம். ஆனால் இதில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் டவுட்டில் இருந்துச்சு, அந்த நம்பர் மட்டும் நம்ம கொடுக்குறோம். அந்த நம்பர் எனக்கு கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் மேட்ச் ஆகும் அப்படின்னு காமிச்சிச்சு, அதனால தான் கொடுக்க போகிறேன், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் ஐநூற்றி நாற்பத்தி எட்டு, நானூற்றி எண்பத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, அதே மாதிரி ஜீரோ முப்பத்தி ஆறு, எட்நூற்றி ஒன்று, ஏ ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு. நேற்று என்ன சொன்னேன், நம்ம ரிப்பீட்டட் நம்பர் வருங்கன்னு சொன்னேன், வந்துச்சா? அஞ்சாம் நம்பர் திரும்ப ரிப்பீட்டட் நம்பரில் வந்துச்சுல, அதுதான் சொன்னேன். ஒரு நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக. நேற்று எனக்கு அப்படி தான் கா கிடச்சிது. நான் என்ன நினச்சேன்னா நேற்று டபுள் நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு டபுளாக கிடைக்கணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக டபுள் நம்பராக கிடைக்கணும். அதில் வந்து நமக்கு நேற்றைய கணக்கு அதுதான் எனக்கு கிடச்சிது, டபுள் நம்பராக கிடைக்கணும். அப்படி கிடச்சுன்னா அது ரிப்பீட்டட் நம்பர் தான், அந்த கணக்கு தானே வரும். திரும்ப டபுள் அஞ்சு வருதுன்னா ஒரு அஞ்சாவது நமக்கு கிடச்சிது, ரிப்பீட் நம்பர் கிடச்சிருச்சு. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கும் நம்ம அதே தான் சொல்லணும். அதே மாதிரி ரிப்பீட் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு நம்பர் இருக்குது, அந்த நம்பர் என்னங்கிறத பார்த்துடலாம். அதான் திரும்ப திரும்ப சொல்லலாம். தொள்ளாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு, அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது, முந்நூற்றி எண்பத்தி ஒன்று, ஐநூற்றி நாற்பது, முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? இப்போ வந்து அந்த மாதிரி கிடச்சிது. நம்ம நம்ம வந்து ஏதாவது ஒரு நம்பர் வருது இல்லைங்க இந்த மாதிரி வரப்போகுதுன்னா நான் தமிழ்லைன்லேயே மென்ஷன் பண்ணிடுவேன். இந்த மாதிரி தான் வரப்போகுது, இந்த மாதிரியான ஆட்டம் பிசியில் வருதா பிசியில் வருது, ஏசியில் வருதா ஏசியில் வருது, அதே மாதிரி டபுள்ஸ் வருதா டபுள்ஸ் வருது, ரிப்பீட் நம்பர் வருதா ரிப்பீட் நம்பர் வருது, அன்சோல்டு நம்பர் வருதா, என்ன நம்பர் வருதோ அதை நான் தமிழ்லைனில் மென்ஷன் பண்ணிடுவேன். ஆனால் அதே மாதிரி தான் வரும், வராமல் போகாது. சரிங்களா? ஒரு ஒரு பத்து ட்ராக் கொடுத்தோன்னா நம்ம ஒரு அஞ்சு ட்ராக்கு வந்து அஞ்சு ஆறு ஏழு ட்ராவே மேட்ச் ஆயிரும், ஒரு மூணு ட்ரா என்னமோ நமக்கு மிஸ் ஆயிரும். சரிங்களா? அப்படி பாதிக்கு பாதியே நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். ஒரு ஒரு அறுபது பர்சன்டாவது நமக்கு மேட்ச் ஆயிரும். நம்ம சொல்கிற நம்பர் அப்படியே வந்து சொல்கிறதுனா சொல்கிற மெத்தேடு டபுள்ஸ்னால் டபுள்ஸு, ரிப்பீட்னா ரிப்பீட், அன்சோல்டுனா அன்சோல்டு, அந்த மாதிரி சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா அந்தளவுக்கு நம்ம கணக்கை தெளிவாக கொடுக்குறோம், அதனால தான் சொல்கிறேன். அது வென்னிங் வருது வரலாங்க அடுத்த பிரச்சனைங்க, அதை தூக்கி அந்த பக்கம் வைங்க. அது வந்து மிஷின் சுற்றுறதை பொறுத்து தான் வரும். ஆனால் அது நம்ம கணக்கு சுத்தமாக வரப்போ இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ புரியுதுங்க நான் சொல்கிறது? கணக்கு சுத்தமாக வரப்போ ரிப்பீட்டட் நம்பர் வருதா இல்லை பெண்டிங் நம்பர் வருதா, இதை தான் நான் தெளிவாக சொல்கிறேன் நான். புரியுதுங்களா? கணக்கை வந்து உங்களுக்கு நான் guessing கொடுக்குறது மட்டும் என்னோடய வேலை கிடையாது. என்ன மாதிரியான மெத்தடில் வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம சொல்லணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை பார்க்கத்தானே வரீங்க நீங்கள், சரிங்களா? அது அந்த அதுக்கு தானே நீங்கள் வந்து இத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அந்த கோட்டை விட்டுட்டு நான் பண்ண முடியாதுல்ல, நான் பண்ணுவேன், ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துறேன். ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்று ஐம்பத் தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஆறு ஜீரோ மூணு முப்பது எண்பது ஜீரோ ஒன்று முப்பத்தி எண்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு முப்பத்தி ஒன்பது தொண்ணூறு அறுபத்தி மூணு முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி அஞ் ஐம்பத்தி நாலு நாற்பது முப்பத்தி ஆறு அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? இது பேசிக்காக வருது. இதில் வந்து நாம் என்ன நினைக்கிறேன்னா, நாளைக்கு எனக்கு காமிக்கும் போது எனக்கு எப்படி காமிக்குதுன்னா, அந்த நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. அஞ்சாம் நம்பரும் நாலாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சுங்கிற மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு காமிக்குது. எதனால் அப்படி காமிக்குது அப்படின்னா, இப்போ வந்து எட்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பரும், மூணாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பரும், அஞ்சாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் திரும்ப வரக்கு. புரியுதுங்களா நான் என்ன சொல்கிறேன்னா? இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு காமிக்குது. இது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க, சரிங்களா? மூணுக்கு அஞ்சையும் எட்டுக்கு நாலும் அஞ்சுக்கு அஞ்சே மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதாங்கிறதே பாருங்கள். நான் பேசிக்காக என்ன சொல்கிறேன்னா, எனக்கு கிடச்ச நம்பரில் முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு முந்நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு மேட்சிங் நம்பரு முந்நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு மேட்சிங் என்ன கொடுத்துருக்காங்க, மூணு ப்ளஸ் நாலு ஒன்று அஞ்சு. அது இப்போ அதை கணக்கு வைக்கும் போது நமக்கு என்ன வருது, அப்போ ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு. அப்போ ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகளை கொஞ்சம் அதிகப்படியாக கா காமிக்குதா. அப்போ அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது அதிலேருந்து நம்ம கணக்கு போடுறோமா, அப்போ என்ன நம்ம நம்பருக்கு கணக்கு வருது, ஒன்று ஒன்று ரெண்டு மூணு. அப்படி பார்த்தாலுமே நமக்கு அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. நாளைக்கு அஞ்சாம் நம்பர் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. அப்போ அதை தான் நம்ம கேட்குறோம். இப்போ இப்போ பர்சன்டேஜ் பிரகாரம் பார்த்தோன்னா அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் காமிக்குது, சரிங்களா? அதனால தான் நான் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நம்ம ஆல் போர்டு போ போடும்போது ஆல் போர்டில் எனக்கு என்ன முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு நூற்றி நாற்பத்தி மூ முந்நூற்றி நூற்றி முப்பத்தி அஞ்சு, அதே மாதிரி ஐநூற்றி நாற்பத்தி நாலு ஐநூற்றி ஆ அதே சேம் நம்பர் தான் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, இப்போ என்ன சொல்லுதுன்னா இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணாக்கா மூணுக்கு அஞ்சாம் நம்பரும், மூணாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பரும், நாலாம் நம்பருக்கு எட்டா எட்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பரும், அஞ்சாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருமே திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு காமிக்குது. சரிங்க, அதெல்லாம் விட்டுருவோம், நமக்கு அதெல்லாம் வேண்டாம். இப்போ நம்ம இந்த ரெண்டு நம்பர் மட்டும் எடுத்தாலுமே நமக்கு வின்னிங் இருக்கா, அதை தான் எதிர்பார்க்குறோம். நாற்பத்தி ஐம்பத்தி நாலு இந்த மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பார்த்துக்கங்க, சரிங்களா? இது வந்து நான் வந்து பர்சனலாக வந்து நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக சுத்தமாக வரக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு காமிக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம ஆல் போர்டு நம்பர் என்ன கொடுக்க போகிறோம், அஞ்சு. அப்பயும் நம்ம அஞ்சாம் நம்பர் நாலாம் நம்பர் கொடுக்குறோம், இல்லைன்னா சொல்லலை. ஒன்று இது எனக்கு பேசிக்காக செட் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதே பார்த்துங்க. இதில் இந்த நாற்பத்தி ஐம்பத்தி நாலு அப்படிங்கிறது ஐம்பத்தி வந்து வந்தால் கூட ஒன்றாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கலாம் அப்படின்னு இந்த ரெண்டு நம்பர் இதில் வந்துருச்சு அப்படின்னா இதில் ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் ஏதாவது மாறி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை என்ன சொல்ல முடியாது. மொத்தத்தில் நம்ம எதிர்பார்க்கணும்னா இது மாதிரிக்குள்ளே தான் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஓப்பனாக உடச்சு சொல்லிட்டேன், எனக்கு இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, சரிங்களா? அது போக நம்மளோட ட்ரெண்டிங் சுனாமி சேனலுக்கு உங்களால் முடி முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கண்டிப்பாக உங்களை நம்பி தான் நான் சொல்லிகிட்டே இருக்கேன் திரும்ப திரும்ப. கண்டிப்பாக ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வர வரைக்குமாவது நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேங்கன்னு சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட அன்பு ஆதரவும் அவங்களுக்கும் கொடுங்க.
நம்ம நீங்கள் எந்த அளவுக்கு உதவி பண்ணுறோமோ நமக்கு அடுத்தவங்களுக்கு நம்ம நமக்கும் அதே மாதிரி நிறைய பேர் உதவி பண்ணுவாங்க. அதே மாதிரி நமக்கும் நிறைய விஷயங்கள் வந்து சேரும். நம்ம எந்த அளவுக்கு நல்லது பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லது நமக்கு திரும்ப வரும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு கூட இது யாருக்கு கூட தெரியும், நாளைக்கு கூட இது ஃபுல் டிஜிட் கூட அடிக்கலாம், அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். சரிங்களா? அது நம்ம கையில் இல்லை. ஆனால் நம்ம கொடுக்க வேண்டிய கணக்கு கரெக்டாக கொடுத்துட்டோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வின்னிங் வர வாய்ப்பு நிறையவே இருக்குது.